Thiruvempavai Paasuram 3. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதனென்ற அள்ளூரி Thithikka Pesuvai Vanthul Kadai Thiravaai Pathudayeer Esan Pazhaadiyeer Pangudayeer Puthadiyom Punmai Theerthaatkondaar Pollathoo Yetho Nin Anpudamai Yellom Ariyomey Chitham Azhagiyar Padaro Nam Shivanai Ithanayum Vendum Yamakkelor Empavai. Meaning of Paasuram 3. முத்துப் பற்கள் ஒளிர சிரித்து எங்களை மயக்கும் தோழியே, கடந்த வருடங்களில் எங்களை எழுப்பும் முன்பே நீ எழுந்து சிவனே என் தலைவன், இன்பத்தின் உருவம், இனிமையின் சுவை என்று மகிழ்ச்சியுடன் அவனை புகழ்ந்தவளே, ஆனால் இப்போது எவ்வளவு நேரம் கூப்பிட்டாலும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்று தோழிகள் அழைக்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த நீ தெரியாமல் தூக்கத்தில் இருந்தேன், இதற்காக இவ்வளவு கடினமாக பேச வேண்டுமா? நீங்கள் எல்லோரும் சிவனின் பழமையான பக்தர்கள். உங்களைப் போலவே எனக்கு இந்த விரதம் அனுபவம் இல்லை. பக்தியில் நான் புதியவள். என் சிறிய தவறை இவ்வளவு பெரிதாக எடுத்துக்கொள்கிறீர்களே என்று வருத்தப்படுகிறாய். இதற்கு தோழிகள், அப்படியில்லையடி, நீ சிவனிடம் கொண்டிருக்கும் அன்பு தூய்மையானது. தூய மனம் கொண்டவர்களால் மட்டுமே சிவனை பாட முடியும் என்பதை நாங்கள் அறிவோம். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதால்தான் அவசரமாக அழைத்தோம் என்று அன்புடன் பதிலளிக்கிறார்கள்.